Hi friends, this is Bhavani. சந்தர்ப்பம், வாய்ப்பு, பணம் இது எல்லாத்த விட மிக முக்கியமான ஒரு மதிப்புமிக்க விஷயம் அப்படிங்கிறது தான் maturity அப்படின்னு சொல்லுவாங்க. maturity அப்படிங்கிறது லைஃப்பில் எல்லார்கிட்டேயுமே இருக்க வேண்டிய விஷயம். அது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஒரு மனுஷன் எந்த எந்த மாதிரி நடந்துக்கிறான், அடுத்தவங்க நம்மளை பார்த்து எப்படி இவங்க எப்படி இருக்காங்க அப்படிங்கிறது, இவங்க மெச்சூர்டாக இருக்காங்களா அப்படிங்கிறது நம்ம செயல்களை வச்சு அவங்க ஜட்ஜ் பண்ணுவாங்க. கரெக்டாக? சரி. ஸோ இந்த மாதிரி ஒரு மதிப்பு மிக்க விஷயம் அப்படிங்கிறது ஜஸ்ட் ஒரு எப்படி சொல்கிறது, நம்ம நீங்கள் வந்து பெரியவங்களாக இருக்கிறதுனால மட்டும் அதை வந்து எல்லாரும் சொல்லிட முடியாது. ஒரு விஷயத்தை, அதாவது ஒரு சவாலை நீங்கள் எப்படி எதிர்கொள்கிறீங்க, ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா அதுக்கு நீங்கள் எப்படி சொல்யூஷன் தேடுறீங்க, சரியா, அடுத்தவங்க கிட்ட எந்த மாதிரி நடந்துக்கிறீங்க, ஸோ இது எல்லாத்தையும் வச்சு தான், சரியா, நீங்கள் உங்களை எப்படி உணர்றீங்க. உங்கள் லைஃப்பில் ஒரு விஷயம் அப்படின்னா நீங்கள் வந்து உங்ககிட்ட எந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நீங்கள் உணர்றீங்க அப்படிங்கிறத வச்சு கணிக்கப்படுறது தான் இந்த maturity அப்படின்னு சொல்லுவாங்க. கரெக்டாக? சரி, இந்த maturity இல்லாத சுச்சுவேஷனில் நம்ம சில விஷயங்களை செய்வோம் பார்த்தீங்களா, அது நமக்கு நிறைய ஒரு நிம்மதி இல்லாத ஒரு உணர்வை ஏற்படுத்தும். ஸோ நம்ம லைஃப்பில் அறிவாகவும் ஒரு maturity தன்மையாகவும் செயல்படுறதுக்கு நான் ஒரு சில டிப்ஸ் மட்டும் சொல்கிறேன். ஸோ அந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணி வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக நீங்கள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கண்டிப்பாக அதை மெச்சூர்டாக நீங்கள் ஹேண்டில் பண்ண நீங்கள் கற்றுக்கணும். லைஃப்பில் எவ்வளோ பெரியவங்களாகவே இருந்தாலும் சரி, எவ்வளோ சின்னவங்களாகவும் இருந்தாலும் சரி, ஒரு விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அவங்களோட வேல்யூவே இன்க்ரீஸ் ஆகும். இப்போ ஒரு பேச வேண்டிய இடத்துல பேசணும்னு சொல்லுவாங்க, பேசக்கூடாத இடத்துல ஒரு வார்த்தை பேச வேண்டிய இடத்துல அதை மட்டும்தான் பேசணும். ஸோ நம்ம எந்த இடத்துல எந்த மாதிரி நடந்துக்கிறோமோ அதை பொறுத்து தான் நம்மளோட maturity அடுத்தவங்க வந்து கணிக்க முடியும். சரியா? சரி, நான் உங்களுக்கு ஒரு ஏழு டிப்ஸ் மட்டும் சொல்கிறேன். நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்ணுறது தான் நம்ம சேனலோட நோக்கம். ஃபர்ஸ்ட் விஷயம் ரொம்பவே சிம்பிள். எப்போவுமே இதை மனசில் வச்சுக்கோங்க. உணர்ச்சி வசப்பட்டு தயவு செஞ்சு எந்த முடிவையும் எடுத்துறாதீங்க. ஒரு ப்ராப்ளம் நடக்குது அப்படின்னா ஸோ அதில் அந்த டைமில் நீங்கள் வந்து கோபமாக இருக்கிறீங்க, அப்போ நீங்கள் ஒரு முடிவை எடுக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த கோபம் வந்து அதனால் எடுக்கிற முடிவு அந்த டைம் மட்டும் கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். பட் பொறுமையாக யோசித்து பார்த்தீங்கன்னா மேபி ஃப்யூச்சரில் அது தப்பாக கூட போகலாம். அதே மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்போதும் நீங்கள் சில முடிவுகளை எடுத்துறதுனாலையும் பின்னாடி நிறைய விளைவுகளை ஏற்படுத்தலாம். ஸோ நம்ம இந்த மாதிரி ஒரு உணர்ச்சி வசப்பட்டு சந்தோஷப்பட்டோ இறக்கப்பட்டோ கோவப்பட்டோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை யோசித்து நம்ம முடிவெடுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், நிறைய டைம் அது தப்பாகவே போகும். ஸோ மெச்சூர்டான பீப்புள் இந்த மாதிரி சுச்சுவேஷனில் ஒரு டிசிஷனை எடுக்க மாட்டாங்க. எனக்கு டைம் கொடுங்கன்னு யோசித்து ஒரு டென் மினிட்ஸ் நிதானமாக முடிவெடுப்பாங்க. இந்த maturity லெவலில் இதுதான் ஃபர்ஸ்ட் திங், சரியா? அவசரப்பட்டோ உணர்ச்சி வசப்பட்டு தயவு செஞ்சு முடிவெடுத்துறாதீங்க. செகண்ட் லெவல் maturity ரொம்பவே இம்பார்ட்டன்ட். செல்ஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்ன செல்ஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லைஃப்பில் ஏதோ ஒரு ப்ராப்ளம் நடக்குது அப்படின்னா அந்த ப்ராப்ளம்க்கு என்ன காரணம், அதுக்கு முடி முழுசான அதாவது பொறுப்பை நீங்கள் ஏற்றுக்கிறதுக்கு கற்றுக்கோங்க. அடுத்தவங்க கிட்ட போயிட்டு இவங்க மேலே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு குறை சொல்கிறது வேணாம். அது வந்து ஒரு மெச்சூர்ட் லெவலே கிடையாது, தெரியுமா? ஏன்னா நம்ம maturity அப்படிங்கும்போது அந்த வேலையில் தப்பு நடந்திருக்குன்னா என்ன தப்பு நடந்திருக்கு, நெக்ஸ்ட் அதை நம்ம எப்படி சால்வ் பண்ணணும்னு ஒரு கொஸ்டினை நமக்கு நாமளே கேட்கணும், சரியா? அதுக்கப்புறமா அதை சரி பண்ணுறதுக்கான வேலைகளையும் நம்ம செய்யணும். அதை விட்டுட்டு லக் இல்லை, சரியா, நம்ம சரியாக ச அவனால் நான் இதை கரெக்டாக பண்ணலை, அவன் இதில் தப்பு பண்ணதுனால தான் இதில் வந்து ஒரு ஃபெயிலியர் கிடச்சிச்சு, அந்த மாதிரி சொல்கிறத தயவு செஞ்சு நிறுத்திடணும். ஸோ அது வந்து ஒரு maturity இல்லாதது. அடுத்தவங்க மேலே குறை சொல்கிறது இருக்கக்கூடாது. ஃபுல்லாக நம்மளுக்கு தான் நம்ம ஒரு செல்ஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்துருக்கணும், சரியா? எந்த விஷயத்தை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுங்கிறது, இது ஒரு தப்பு நினச்சா அதுக்கு முழு பொறுப்பு நான் தான் அப்படிங்கிறத யோசிச்சுட்டு நெக்ஸ்ட் லெவல் என்னங்கிறத போகிறத யோசிக்கணும். That is maturity. நீங்கள் பார்த்துருப்பீங்க, மெச்சூர் பீப்புள் ஜாஸ்தி ஆர்கியூ பண்ண மாட்டாங்க. அதை நீங்கள் பார்த்துருப்பீங்களா? ஒரு ஒருத்தவங்க வந்து ஒரு விஷயத்த அவங்க சொன்னதை வந்து இது சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்கிறதுக்காக நிறைய விவாதம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ அது வந்து maturity லெவலே கிடையாது. இப்போ மெச்சூர் பீப்புள் என்னென்னா, ஜஸ்ட் ஒரு விஷயத்த அவங்க சொல்ல கரெக்டாக சொல்ல நினைக்கிறாங்க அப்படின்னா, ஏன்னா அவங்க புரிஞ்சுப்பாங்க. இப்போ ஒவ்வொருத்தங்களுக்கு ஒவ்வொரு மாதிரியான திங்கிங் இருக்கும். இவங்க இந்த விஷயத்தை இந்த மாதிரி எடுத்துப்பாங்க, அவங்க அதே விஷயத்தை வேறு மாதிரி எடுத்துப்பாங்க. லைக் எக்ஸாம்பிள், ரெண்டு பேர்கிட்ட ஒரு கான்வர்சேஷன் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த ரெண்டு பேர்கிட்ட இருந்து அந்த கன்வர்சேஷன் தேர்ட் பர்சன் கிட்ட வரும்போது அது எப்படி மாறும், அந்த கன்வர்சேஷனோட மீனிங்கே சேஞ்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ லைஃப்பில் எந்த விஷயமா இருந்தாலும் நம்ம வந்து ரொம்ப ஆர்கியூ பண்ணுறதை தவிர்க்கணும். ஸோ ஆர்கியூ பண்ணுறதுனால ப்ராப்ளம்ஸ் தான் அதிகமாகும் தவிர அது ஒரு மெச்சூர்ட் பீப்புள் கிடையாது. ஒரு இம்மெச்சூரான பீப்புள் தான் அந்த மாதிரி மறுபடியும் மறுபடியும் ஆர்கியூ பண்ணி சண்டை போட்டு டைம் வேஸ்ட் பண்ணி நம்மளோட நிம்மதியும் கெட்டு அடுத்து எதிரில் இருப்பாங்களா அவங்களோட நிம்மதியை கெடுக்கிற பீப்புளாக இருப்பாங்க. ஸோ நம்ம வந்து அவங்களுக்கு வேறு தாட் இருக்கும், ஸோ அவங்க அந்த மாதிரி எடுத்துருப்பாங்க மேபி அப்படிங்கிறத ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கணும், ஓகேவா? ஸோ இந்த மாதிரி விவாதம் பண்ணி டைம் வேஸ்ட்டோ நிம்மதியோ கெடுக்க மாட்டாங்க மெச்சூர் பீப்புள். ஸோ இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஜாஸ்தி ஆர்கியூ பண்ணாதீங்க. ஃபோர்த் விஷயம், மன்னிக்கிறதுக்கு கற்றுக்கோங்க. அது ஒரு குட் maturity. என்ன அப்படின்னு சொல்கிறேன்னா, நம்மளுக்கு நம்மளை வந்து ஒரு வெறுப்பேற்றுறாங்க, சரியா, நம்மளுக்கு ஒரு கெட்டது பண்ணியிருக்காங்கன்னா அவங்க மேலே ஒரு கோவத்தையும் ஒரு வெறுப்பையும் எடுத்துக்கிட்டு நம்ம தோளில் போட்டு சுமந்துக்கிட்டு அவங்கள எப்போ பழி வாங்கணும்னு சொல்லிக்கிட்டு அந்த மாதிரி வேலையில் நம்ம ஒரு தேவையில்லாத அதாவது கீழ்த்தரமாக இறங்குறாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அது வந்து இம்மெச்சூர்ட் பீப்புள் பண்ணுறது. ஸோ அது நமக்கு வேணாம். ஸோ தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க. மன்னிச்சிட்டிங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம லைஃப்பில் நம்ம நெக்ஸ்ட் பெரிய அச்சீவ்மெண்ட் என்னவோ அதை யோசிக்க ஆரம்பிச்சிடும். அதை விட்டுட்டு மறக்க வேணாம், சரியா? அவங்க என்ன செஞ்சாங்களோ அதை நீங்கள் மறக்க வேணாம், பட் மன்னிச்சிருங்க. ஏன்னா மறக்காமல் நீங்கள் லைஃப்பில் என்ன பண்ணணுங்கிறது கண்டிப்பாக நீங்கள் சூப்பராக பண்ண முடியும், சரியா? ஆனால் நிச்சயமாக மறந்துடுங்க. அவங்க மேலே எந்த கோவமும் வெறுப்பையும் தூக்கிட்டு நீங்கள் வந்து ஒரு அச்சீவ்மெண்ட்டுக்கு வர முடியாது. அது வந்து maturity தன்மை கிடையாது, சரியா? ஸோ இந்த இடத்துல நீங்கள் மெச்சூர்டாக நடந்துக்கோங்க, மன்னிக்க கற்றுக்கோங்க. ஃபிஃப்த் விஷயம் ரொம்பவே இம்பார்ட்டன்ட், மாற்றத்தை ஏற்றுக்கோங்க. லைஃப் வந்து ஒரு நிலையானது கிடையாது. பீப்புள் ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. தினமும் ஒரு ஒரு புது புதுவான பீப்புளெலாம் நம்ம சந்திக்க மாதிரி சுச்சுவேஷன் வரும். ஸோ ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு மாதிரி நடந்துப்பாங்க, சரியா? அவங்க சுச்சுவேஷன் தகுந்தவாறும் மாறுவாங்க. ஸோ இந்த மாதிரி பீப்புள்கிட்ட நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும், எந்த விதமான கொஸ்டின்ஸை நம்ம வைக்கணும் அப்படிங்கிறத ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ இந்த இம்மெச்சூர் பீப்புள் எப்படின்னா, ஒரு சேஞ்சஸ் வந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதை உடனே அவங்க வந்து அதுக்கேற்ற மாதிரி மாற்றிக்கணும்னு த நினைக்கவே மாட்டாங்க. அவங்க அந்த சுச்சுவேஷனே மாற்றணும்னு நினச்சிட்டு தேவையில்லாத டைம் வேஸ்ட் எல்லாத்தையும் அதில் கொண்டு வந்துட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஒரு முட்டாள்தனத்தை பண்ணாதீங்க. ஸோ அந்த சுச்சுவேஷனுக்கு எப்போ ஏற்ற மாதிரி என்ன சேஞ்சஸ் நடந்தாலும் அதை உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அது கூட ஒரு நல்ல ஒரு மெச்சூர்டு பழக்கத்தை கொண்டு வாங்க, சரியா? ஸோ ஏன்னா இந்த மாற்றங்கள் அப்படிங்கிறத எல்லாரும் அவ்வளோ சீக்கிரத்தில் அக்செப்ட் பண்ணுறது கிடையாது. இப்போது எனக்கு இந்த விஷயம் அது எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு அதை ஒதுக்கி வச்சுட்டே இருக்கிறது. ஒரு புது டெக்னாலஜியில் கூட ஒரு விஷயம் வந்துச்சுன்னா தயவு செஞ்சு அது என்னன்னு கற்றுக்கிட்டு அது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம அதை யூஸ் பண்ணணும். எல்லாரும் மாதிரியும் நம்மளும் ஒரு நல்ல ஒரு maturity இருக்கிறதுக்கு இது ஒரு நல்ல உதாரணம். ஓகே, சிக்ஸ்த் இம்பார்ட்டன்ட் maturity என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிதி பழக்கம். ஒரு விஷயத்தில் வந்து அதாவது மணி எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறது இருக்கும். ஒரு விஷயம் ஒரு நமக்கு தேவையான பொருள்னா மட்டும் அதை வாங்கணும். ச பணம் சம்பாதிக்கிறது மட்டும் முக்கியம் இல்லை, சேமிக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஸோ அதை நம்ம எந்த மாதிரி சேமித்து வைக்கணும் அப்படிங்கிறத நம்ம மணி ஹேண்டில் பண்ணுறதுலையும் நம்ம maturity இருக்கணும். maturity இல்லாதவங்க தான் க சம்பாதிக்கிற காசை எல்லாத்தையும் இஷ்டத்துக்கு செலவு பண்ணிட்டு பின்னாடி லைஃப்பில் ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. ஸோ இந்த மணி எப்படி ஹேண்டில் பண்ணுறதுலையும் நீங்கள் கவனமாக இருக்கணும். அதே சமயத்தில் கடன் வாங்காமல் ஒரு விஷயம் ஒரு பொருள் வாங்குறீங்கன்னா இது ஆடம்பரமான பொருளா இல்லை இது தேவையான பொருளா அப்படிங்கிறத யோசித்து செயல்படுங்க லைஃப்பில் எப்போவுமே. ஸோ நம்ம ஃபண்ட் ஹேண்டில் பண்ணுறதுலையும் ஒரு நல்ல ஒரு maturity இருந்தே ஆகணும். லைஃப்பில் எல்லா விஷயமும் ஒரு டிசிஷனாக இருந்தால் எப்படி செயல்படுவோமோ அதே மாதிரி தான் மணிலையும் ஒரு டிசிப்ளின் இருக்கணும், சரியா? இவங்க ஒரு விஷயம் இவங்க ஒரு பொருளுக்காக செலவு பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்து அது கரெக்டாக தான் பண்ணுவாங்கன்னு நம்ம அடுத்தவங்க பார்த்தாலும் நம்ம மேலே ஒரு குட் இம்ப்ரெஷன் வரணும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் நடந்துக்கணும். செவன்த் இம்பார்ட்டன்ட் விஷயம், தோல்வியிலேருந்து தயவு செஞ்சு கற்றுக்கோங்க. ஒரு விஷயத்தில் ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை மறைக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணாதீங்க. அந்த தப்பை தைரியமாக எதிர்த்து அதை எப்படி சரி செய்யணும், இந்த தவறு நம்ம பண்ணியிருக்கோம், நெக்ஸ்ட் டைம் இதை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும், இந்த ப்ராப்ளம் வராமல் இருக்கிறதுக்கும், இப்போ நம்ம ஒரு டிசிஷன் எடுத்தாலும் எந்த மாதிரியான ப்ராப்ளம்லாம் நம்ம சந்திக்க வேண்டியது இருக்குங்கிறத யோசிக்கிற ஒரு தன்மை தான். ஃப்யூச்சரை பற்றி திங்க் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் கரெக்டான maturity. ஸோ தப்பு நடந்துச்சு அப்படிங்கிறதாக வருத்தப்பட்டு உட்காரவும் கூடாது. அதே சமயத்தில் அந்த தப்பை மறைச்சிட்டு நம்ம எதுவுமே செய்யாமையும் இருக்கக்கூடாது. நெக்ஸ்ட் what next, எதை நம்ம அதை சரி பண்ணுறதுக்கான விஷயங்களை நம்ம கற்றுக்கணும். அதை நம்ம ஹேண்டில் பண்ணுறது தான் ஒரு கரெக்டான maturity. மெச்சூரிட்டிங்கிறது ரொம்பவே இம்பார்ட்டன்ட்ங்க, சரியா? அதை வந்து நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்கன்னு இருக்குது. இது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது, உடனேங்கிற மாதிரி கிடையாது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எந்த அளவுக்கு நம்ம பொறுமையாக அதை ஹேண்டில் பண்ணுறோம், பொறுமையாக பேசுகிறோம். சிலர் அதிகமாக பேச மாட்டாங்க, அதெல்லாம் மெச்சூரிட்டின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா தேவையில்லாத பேச்சுனால தேவையில்லாத ப்ராப்ளம்ஸ்லாம் வரும். ஸோ இது நம்ம லைஃப்பில் எல்லாரும் கற்றுக்க வேண்டிய ஒரு முக்கியமான பாடம். நம்ம அதுபடி ஃபாலோ பண்ணியே ஆகணும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். எந்த இடத்துல எப்படி நடந்துக்கிறீங்களோ அதை பொறுத்து உங்கள் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும். ஸோ maturity ரொம்பவே இம்பார்ட்டன்ட். இப்போ இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். எப்படி டிசிஷன் எடுக்கிறது, பொறுமையாக எடுக்க சொன்னல. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை எல்லாத்தையும் ஒவ்வொரு விஷயத்துலையும் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். லைஃப்பில் நிச்சயமாக நீங்கள் ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டை அடைஞ்சே ஆவீங்க. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. மீண்டும் ஒரு அழகான பதிவோடு உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.